குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே கொடுத்தெல்லாம் பெண்கள் எல்லாம் திண்டாட்டம் திண்டாட்டம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு
வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
சொல்லுங்க சொல்லுங்க, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
ரோகரா. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள். கந்தனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல்,
வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல்
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அரோகரா.
ஐயோ இந்நேரம் வாட்டிருப்பாரே ஆத்தாடி.
மேலே பட்டுச்சுன்னா உன்னை புலந்தே வருவேன். எந்த ஊருடா சாமி இப்படி விட்டு விட்டு வர்றோம்? டேய் ஏட்டா எவனாவது நோட்டீஸில் பற்ற வைப்பானாடா? ஏய் வால்யூம் வாங்கிக்கப்பா, என்னப்பா சப்புன்னு கேட்குது. My settle volume ஏற்றுங்க ப்ரோ. எவ்வளோ நேரம் தான் நீ ஆடுவேன்னு பார்க்குறேன். இல்லையா அடே மசுறு சிறு லாவி ராமடா அமர்ந்துருச்சா? அதே ஓன்றியா பிடிக்க முடியல முண்டை, அப்புறம் எதுக்கு அதை தூக்கிட்டு வர்றேன்?
அப்பாடா சொல்லுதுடா. அம்மா அது இறக்கணும்.
ஏ ஒன்றரை லட்சம் பெட்டி போக போது உன்னை புழக்க போகிறேன். ஓ உடம்புக்கு கிளியாஞ்சட்டியை தூக்கிட்டு வர வேண்டியதானே? தத்தண்டி சட்டி தேவையாடா? ஏன்டா மொட்டை மண்டை அழகர் கோயில் குரங்குக்கு மொட்டை அடித்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
கோவிந்தா கோவிந்தா.
நல்லா அந்த பிள்ளையை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கடுகு மாதிரி வந்து கெடுத்து விட்டியாடா.
கரண்ட் ஓட்டையா? கரண்ட் ஓட்டா நான் லைன்ல நிற்கிறேன்.
உன் மூஞ்சிய பாரு, கழுத்திருப்பேன் சேவை மண்டை மாதிரி. போடா
நீ வாடா.
செந்தாமர முகத்தழகி
செந்தாமர முகத்தழகி
தேரு பார்க்க போவாடி தேவ ஓட்டைக்கு
தேரு பார்க்க போவோம் வாடி தேவ கோட்டைக்கு.
வாய பாருங்களேன், இது மாதிரி
அரிப்பூச்சி கடிச்சிருச்சுன்னு.
என்னவருக்கு மண்டையில ஒரு இதை கூட காணோம்.
மதுரை இல்லையா?
சுத்தமா வலிச்ச மாதிரி.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
அத்தையும் கோத்தா நகத்திட்ட கீறிட்டான்டா.
ஐயோ, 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 ஐயோ. ரெண்டு பேரும் கையை விடுங்களேன் முதல்ல, தயவு செஞ்சு.
கைய விடவா?
பொறுமசாமி பொறுமசாமி.
என்ன என்ன மயத்தோட சட்டையை கிழிச்ச?
அண்ணே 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 அண்ணே
அண்ணே என்ன தலைவாளத்துக்கு போட்டு அரைச்சூரிய மயிர் மலை.
நோத்தா அண்ணன்டா. என்ன நோத்தாவை நாத்தாவும் கூட ஏய் போறா நோத்தா.
அண்ணே
என்னடா ட்ரெயின்ல சம்சா வைக்கிறவங்க போல மாதிரி அண்ணே அண்ணே அண்ணேன்றார்.
அண்ணே நான் சொல்றதை நீங்களே.
என்ன
அண்ணே இல்ல,
அண்ணே நீங்களே.
நொண்ணே?
அண்ணே ரெண்டு பேரும் யாரும் ஒரு ஆளு.
அண்ணே இல்லத்தா, நான் மாமே, என் மச்சான்.
சரி பெரியப்பா பெரியப்பா நீங்களே.
பெரிய
பெரியப்பாவா
பெரியப்பாவா? மாமா வாங்க மாமா, கும்பிட்றேன் மாமா. உங்க மக கப்ளிங்க ஒரு நாளைக்கு வாங்கிட்டாங்க.
உங்க பெரிய தாங்க, உங்க பெரிய தா கூட்டம் ஒரு டொங்காசு போட்டுக்குருவான்.
தலைவா, தலால எங்க இருந்த தலைவா?
மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார்.
நல்ல வேலை வேற.
ரெண்டு பேரும் ஓடி போய் கை தட்டுறாங்க. என்னமோ இந்தியா டீம்ல டோனி சிக்ஸ் அடிச்சது மாதிரி காலையில ஒரு உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க.
சு அங்க உருகுதே உருகு.
நழுவிருச்சாக்கும். ஆட பேப்பைய மயனே
ஐயோ
நகத்தில கீறிட்டானே.
முகரைய பாருங்க, முகரைய ஜாக்கிரதை.
ஐயோ அது வேற. சீ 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 தின்னு தோ சீ தினி தோ தீ துனோ சீ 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 சின்ன துண சீ சின்ன துண தீ மண்டு பத்தல கால பத்தல மை. இந்த பாட்டு நிறைய பேர் பண்றாங்க, வரி மறந்து போச்சு.
சீரணி முட்டாயி தானா மைசூர் பாக்குமே தானா
அண்ணே என்னண்ணே பாடுனே
ஏய் நல்லா பாடுறாருப்பா.
தீ தீரணி தானா தீ தீ முட்டை. உங்களை யார வாசிக்க சொன்னது?
வாசிக்காதீங்க, டைமிங்ல சேராத, பேசாம இருங்க.
பாடுங்கண்ணே அண்ணே பாடுங்கண்ணே
என் பாட்டுக்கு எவனாவது வாசிங்க.
ஐயோ வாசிக்காதீங்க, டைமிங்ல சேராத, வாசிக்காதீங்க.
சீ சீ சீரணி நீ சீரணி மறுக்கு பத்தன கத்தன பத்தன வாயில வச்சு.
தீ தீ
அண்ணே பாடுனே
பாருங்க.
தீரணு தீ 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 தீரணு தீ.
Super bro.
ஐயா எனக்கு வெக்க வெக்க வருது.
எதுக்கு உனக்கு நொக்கமா வருது?
நொக்கம் இல்லை வெக்கம்.
வெக்கப்பட்டு ஆண்டேன்.
என்ன சொன்னீங்க?
உன் வாயை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தாண்டா இருக்கு.
பொய் சொல்லாத, அப்படித்தான் சொல்ற. அப்புறம் அதுலயே மொச்சுன்னு முத்தம் கொடுக்குறா.
வாடி வாடி நட்கட்டே.
என்னது?
ஏய் எந்திரிச்சு போங்க பையன், போங்கடா. எந்திரிங்க எந்திரிடா.
அண்ணே என்ன அண்ணே
என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன என்ன அண்ணே என்ன என்ன என்ன
ஏய் என்னடா பாட்டா? ஏய் நோத்தா பொழந்துருவேன் பொழந்து.
அண்ணே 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 பொண்ணு
என்ன
நீங்க சண்டை போடாதீங்க.
ஏய் ஓவரா பண்ணாத. சண்டை சண்டை விலைக்கு விடுறியா ஏய் விடுறியா?
என்ன
ஏய் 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 இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ரெண்டு பேரும் பேசிட்டு
ஏன் அத்த மகளே பாப்போம் நீ அடிக்காதடி டோப்பு, அடுத்த வாரம் சந்தையில வாங்கி தரேன் சோப்பு.
ஏ அத்த மகளே, அத்த மகளே பாப்பு எனக்கு ஆடி சொப்பு.
அப்படியே மொ
பொம்பளை கிட்ட ஆடி போவியா? ஏன் என்கிட்ட ஆடி வர மாட்டாடா?
அப்படியே மொச்சுன்னு ஒரு முத்தம் கொடுங்க பாப்பா வாயில.
அந்த பொம்பளை நம்மள அண்ணன் அதையும் பொறுத்தது அங்க ஏன்டா போற நொட்டுற?
ஏனே என்னே என்னே ஏனே இப்படி பேசுற?
வாடா நம்ம ரெண்டு இருக்கு.
அண்ணே அண்ணே அவன் கிடக்குறான். ஏனே ஏனே அவன் கிடக்குறான் பொடி பையன். ஏனே ஏனே அண்ணே அண்ணே அவன் கிடக்குறான் பொடி பையன்.
வளவுத
நீ ஏனே நீ ஏனே அண்ணே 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 அண்ணே.
ஏய் தொடாத. தமிழ்ல பிடிக்காத வார்த்தை அண்ணன்ற வார்த்தை.
ஓகே சித்தப்பா.
சித்தப்பாவா? ஒரு சின்னம்மா வந்திருக்காளா?
ஆத்தாடி எத்தனை
தலைவா தலால எங்க இருந்த தலைவா?
ஏன் இங்க இடம் இல்லையா? உருகுதே.
அண்ணே மண்டை நழுவுதுன்னு.
அண்ணனை புடிங்கிட்டா ஓயாம ஒழுகுதே ஒழுகுது.
ஏ தந்தான தன நானா மச்ச தந்தான தன நானா.
ஏ தந்தான தலதானா தல தந்தான தலதானா.
என்ன சொன்ன? அவர் வாயிலே பேசுறாங்க. கஞ்சாடை பேசினா
ஆமா, கஞ்சாவா போட்டுக்கிட்டு கஞ்சாவா டக்க டக்க டக்க.
முகரையில பாருங்க, முகரையில
என்ன
என்னங்க ஆத்தி முடி
யார் அது காஞ்சனா மாதிரி இருக்கு? என்னையா காஞ்சனாவுக்கு டப்பி கொடுத்த மாதிரிலாம் இருக்கு. என்னங்க என்னங்க இப்படி இது மாதிரியே இருக்கீங்க? ரொம்ப சிரமம் தான். என்னையா அது மிருதங்காருக்கு வந்த சோதனை.
பாடி ஆடுறா ஆடு.
மெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மானே, மத்தத வெளியில் சொல்ல மாட்டே.
பார்த்து இது சுருக்கிக்க போகுது. நளினமா ஆடுறாரா?
ஐயோ
வா வா
ஐயோ
பாட்டு தாண்டா பாட்டு தான். நான் என்ன பாடுனாலும் புள்ள பண்ணி புரியும் ப்ரோ. பாடவா? ஏர்சல்லு டொக்கம்மா,
ஏங்க அந்த அம்மாயி கூப்பிடுறாங்க என்னன்னு
ஆத்தி
ஏர்சல்லு டொக்கம்மா.
டொக்கமாவா?
ஓடா பண்ணு ஏர்டெல்லு ஏறு செல்லு இல்லையிடா, இப்ப ஜியோ சிம்மு வந்துருச்சு.
ரீசார்ஜ் ஏத்தி விடவா?
இல்ல இல்ல
நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்.
உனக்கு ரீசார்ஜ் ஏத்தி விடவா இல்ல என்ன நிம்மதியா படுத்து தூங்கவா? அடி ரீசார்ஜ் உனக்கு ரீசார்ஜ் ஏத்தி விடவா இல்ல நிம்மதியா படுத்து தூங்கவா? ஆமா,
ஏ ரீசார்ஜ் ஏத்தி விடவா இல்ல நிம்மதியா படுத்ததுங்கவா?
கலக்க வீரண்டா வீரண்டா இதாண்டா கலைய இந்தியாவிலே உலகளவுல வீரண்டா. அப்படியே பொம்பளை இப்படி கசக்கி எடுக்கிறிய தம்பி.
பத்தியலா எனக்கே இந்த கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
ஐயோ ஆமா.
ஆஹா,
ஏ தப்பு தப்புன்னு மண்டையில் அடிச்சு போடுவேன்.
என்னங்க ஏன்
என்ன இப்ப உனக்கு கை வலிக்குது?
அவர் கைய பிடிச்சார்ல, கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
அம்மா புடுங்கி த புடுங்கி தள்ளிட்டியா உனக்கு வலிக்கு இல்ல. என்ன பண்ணா
நிழல் படாம செய்யறதோ,
என்னது என்னது என்ன சொன்னீங்க?
லென்த் பண்ணாம செய்யறானா? ஓசு
நிழல் படாம செய்யறது கை வண்ணம் கை வண்ணம்.
அண்ணே என்ன என்ன கோவப்படுற?
ஓசு லென்த் ஆகலையா?
அவன் கிடக்குறா பொடி பையன். அது இல்லனே, அவர் வந்து இது மாதிரி அது மாதிரி பண்ணாரா?
அது மாதிரியா உனக்கு வெக்காக்கமாண்டு மானங்கட்ட வெக்கம் இல்லை என்ன வெக்கம்?
எனக்கு கேட்கமா? ஏய் என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
யாரு?
என் மாமன் ஆம்பளை சிங்கம்.
ஓ ஓமா ஏன் பாட்டு கூட பாடு. என் மாமே மதுரை வீரே, என் மயத்த புடுங்குன்னா சூறேன்
ஏன் மனசு சீச்சி அதெல்லாம் பண்ணல, அதெல்லாம் பண்ணல.
பாடுவேன்.
பெருத்த அவமானம்னே.
கம்மா கரையில உம்மா நான் கொடுக்கா என்ன பண்ணுவேன்?
வேற பாண்டி கோயில முடி இறக்குற மாதிரி உட்காந்துக்கிட்டு ஐயோ நான் என்ன
இவ செஞ்சு அதை எடுங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு.
பொடு வந்த கம்பெனியில் வேலை பார்த்த மாதிரி இருக்கேன்.
நல்லாத்தான் இருக்கு, பட் இதோட வீட்டுக்கு போனா என்ன நிலைமையா?
தலா கிட்டோல் டக்குமா. ஹலோ
ஏய் என்ன என்ன
இல்ல பாட்டு சத்தம் கேட்டு எங்க இருந்து வருதுன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் சூப்பர் சிங்கர் டைட்டில் என்ன?
ஏங்க காமெடி பண்றீங்க?
லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணு கங்கம்மா மறை இருக்கிற கைய பாரம்மா, என்னெல்லாம விளக்கு எரியம்மா கண்ணு கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாருமா.
ஆ
ஏன் டக்கு டக்கு டிமிக்கி அடிக்கிற டோலுமையா கம்சா விட்டா மாறு கம்சா அச்சங்குள்ள மாறியா பத்து பக்கம் மாறி பார்க்க போமா கிட்ட வந்தாக்கா பூவை போல கசக்க பாக்குற.
பக்கம் வாரியா
ஆமா ஆமா.
Hello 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 hello, என்னே என்ன என்ன என்னைய மாதிரியே ஆட்டுங்கண்ணே. என்னே
எங்க ரெண்டு பேர்த்தையும் இழுச்சா பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? பொழுதனைக்கு அண்ணன்னு சொன்னா எத்து பல்ல புடுங்கி புரிய மயிர் மாற.
உங்களை மாமன் தானே கூப்பிடுறேன், அவர் அண்ணன் தானே கூப்பிட முடியும்.
இது சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
ஏ
Thank you டாலின் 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 டாலின்.
என்ன அண்ணன்னே சொல்லு, அப்பத்தான் அடுத்தவங்களுக்கு தெரியாது.
என்ன தெரியாது? இல்லைன்னா மட்டும் உங்க அப்படியே பொழந்து தள்ளிடுவாங்க. என்னது அது தூசியை இப்படி உதறினா போட்டு தூசி வரும்.
தூசி பூரா ஒட்டி இருக்கு.
உருண்ட மலை திரண்ட மலை
உருண்ட மலை திரண்ட மலை.
இதுக்கே ஒரு பாட்டை தப்பா பாடுறாரு.
கட்டாதே மாற மொட்டனாக்கு. ஒய்யார கழுகு மலை
ஆமா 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 ஆமா
பாச்சி படந்த மலையும் கண்ணபத்து நாளு நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மலையும் கண்ணபத்து நாலு.
வாசி படந்த பள்ளத்த பழத்திலாலே
பொறாம சிவ பூஜையில இது பூந்த மாதிரி,
ஆமா. இப்ப நீங்களும் பூசை பண்ணி விட்டீங்க.
மூஞ்சூர் பூந்த மாதிரி.
அதே பூசை அப்படியே
ஏன் தானு படுக்க மாட்டேன், தள்ளியும் படுக்க மாட்டேன். என்ன நீ எல்லாம் மனுஷனா? நீ இடையில இடையிலே வர எப்ப பாரு என் லவ் டிஸ்டர்ப் பண்றது உனக்கு வேலையா போச்சு.
நான் தள்ளி. ஆமா லவ்.
உனக்கு என்ன தெரியும் மாமனை பத்தி? என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஆமா உன் மாமன போ
கேட்டு பாரு, என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நான் நெக்ஸ்ட்ல அடிக்கிறேன் என்ன
சாரிண்ணா, மன்னிச்சுக்கண்ணா.
மாம
ஐயோ மன்னிச்சுக்கங்கண்ணா.
மனு மனுஷுக்குனாவா?
என்னங்கண்ணா என்னங்கண்ணா? மச்சாமீச வீச்சருவா மச்சினி எல்லாம் எண்ணிடுவா மச்சான் கண்ணு வந்திடவா போனே பம்பரமா கைமொழி சேதாரம் எல்லாம் அழகில்லாம பிரம்மந்தா செஞ்சு வச்சாரே அழகில்லாம என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர.
என்ன ஏ சுபா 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 ரே சுபா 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 ரே சுபா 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 சும்பா சுபா.
உம்பா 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 தும்பா தும்பா ஏ உம்பா
ஓ முகரைய பாரு, முகரைய.
ஏ தும்பா தும்பா
மிஸ்டர் அஜித் குமார்.
ஏ தும்பா தும்பா
என்னதான் அஜித் குமாரா? ஐயோ என்ன
ஏ தும்பா தும்பா நீ உம்பா உம்பா
ஹலோ ஹலோ சவுண்டே இல்லாம இருக்கு.
தும்பா தும்பா தும்பா.
நீங்க ஏற்தாதா முடிச்சுட்டு உள்ளதானே வருவீங்க.
சும்மா அந்த கொசுவை யாரா தட்டி கிளப்புறது?
ஒன்று வலது கையை சொடக்குன்னு ஒடிச்சு போடுவீங்க.
ஏற்கனவே அது வீல் கோட்டமா தான் இருக்கு.
நம்ம கடை வீதி கலகலக்கும் என் அக்கா மக நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பளபளக்கும்.
ஏய்
இந்த பச்சை கிளி இவன் நடந்து வந்தா இவ பூ முடிஞ்ச இவ நட்ட சிலையும் இவ சுண்டி இலைக்கும் இவ வச்ச நடையும் துண்டு ஒண்ணு போட்டது போ துண்டு சுண்டி வந்து இருப்பா கடை வீதி.
வீதே கலகலக்கும் ஏ காமகு அவன் நடந்து வந்தா.